பீகாரில் ஆட்சி அமைத்ததும் பெண்களுக்கு மாதந்தோறும் 2500 உதவி, ஆட்சி அமைத்த 20 நாட்களுக்குள் குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை, புத்த கோவில்களின் நிர்வாகம் புத்த மதத்தினரிடம் ஒப்படைக்கப்படும், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடு அதிகரிக்கப்படும் உள்ளிட்ட பல அதிரடி தேர்தல் வாக்குறுதிகளை மகாகத் பந்தன் எனும் இந்தியா கூட்டணி வெளியிட்டிருக்கிறது. பீகார் மாநில சட்டமன்றத்திற்கு நவம்பர் மாதம் 6 மற்றும் 11 ஆகிய இரு தேதிகளில் இரண்டு கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெற இருக்கிறது. 14ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கையும் அன்றே முடிவுகளும் அறிவிக்கப்பட இருக்கிறது. நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதாதளம், பாஜக உள்ளிட்டவை தேசிய ஜனநாயக கூட்டணியிலும், ராஷ்டிரிய ஜனதாதளம், காங்கிரஸ் உள்ளிட்டவை மகாகத் பந்தன் எனும் இந்தியா கூட்டணியிலும் தேர்தலை சந்திக்கின்றன. தேசிய ஜனநாயக கூட்டணிக்கான முதலமைச்சர் வேட்பாளர் இதுவரை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படாத நிலையில் இந்தியா கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளராக தேஜஸ்வி யாதவ் அறிவிக்கப்பட்டு தேர்தல் பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. இதனிடையே பாட்னாவில் இன்று கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்த மகாகத் பந்தன் கூட்டணி தலைவர்கள் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டனர். அதில் அனைத்து சிறுபான்மை சமூகங்களின் அரசியல் அமைப்பு உரிமைகளும் பாதுகாக்கப்படும், வக்ஃப் திருத்த மசோதா நிறுத்தி வைக்கப்படும், புத்த கயாவில் அமைந்துள்ள புத்த கோவில்களின் மேலாண்மை புத்த சமூக மக்களிடம் ஒப்படைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உள்ளாட்சிகளில் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்திற்கான இடஒதுக்கீடு 30 விழுக்காடாக உயர்த்தப்படும், குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை இவை இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்த 20 நாட்களுக்குள் சட்டமாக இயற்றப்படும் என வாக்குறுதியில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. டிசம்பர் 1ஆம் தேதி முதல் பெண்களுக்கு மாதந்தோறும் 2500 என அடுத்த 5 ஆண்டுகளுக்கு வழங்கப்படும். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 200 யூனிட் மின்சாரம் இலவசமாக வழங்கப்படும் என்பது உள்ளிட்ட வாக்குறுதிகளை மகாகத் பந்தன் கூட்டணி அறிவித்திருக்கிறது. இந்த வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்றுவது சாத்தியமா என செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு பதிலளித்த தேஜஸ்வி யாதவ், நிச்சயமாக நிறைவேற்றுவோம் என்றும் அதற்காக பல ஆய்வு தரவுகளை சேகரித்திருப்பதாகவும் கொடுக்கும் வாக்குறுதிகள் அனைத்தையும் சட்டமாக்கி நிறைவேற்றுவோம் என்றார்.
का बजट कहां से लाएंगे? हमारे पास तो पूरा खाका पड़ा है, ब्लूप्रिंट पड़ा है, और कुछ दिनों में हम बताने भी जा रहे हैं कि कैसे नौकरियां मिलेंगी। बहुत लोगों को तकलीफ हो रहा है, चुभ रहा है कि तेजस्वी ने ऐसा कह दिया कि हो ही नहीं सकता। वही 2020 में लोग बोलते थे कि कैसे होगा, क्या होगा, और हम आपको कह के जा रहे हैं, जिस परिवार के पास सरकारी नौकरी नहीं है उस परिवार में एक सरकारी नौकरी हम लोग मिलकर के देंगे। ये होने वाला है, इसमें किसी को असमंजस की स्थिति नहीं रखनी चाहिए। बिहार की जनता जो है भरोसा करते हैं और विश्वास करते हैं, तो हमको लगता है कि इसमें कई चीजें हैं, मुख्य बिंदु जो हैं, मुख्य 25 बिंदु हैं, उसके बाद अलग अलग जो सेक्टर की चीज़ें हैं वो भी इसमें सम्मिलित जो है किया गया है। हमको लगता है एक बार आप लोग इसका अध्ययन कीजिए, बहुत ही इम्प्लीमेंट किया जा सकता है, जो प्रैक्टिकल है वही इन सब चीज़ों को हम लोगों ने घोषणा की है। हम लोगों का प्रण पत्र इसलिए हम लोगों ने जारी किया है।